ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Flipkart உங்களுக்கு வந்து குடியரசு தின விழா அன்னைக்கு சிறப்பு சலுகையாக ஒரு நிறைய மொபைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னென்ன மொபைல் பர்ச்சேஸ் பண்ணணும், அதில் என்னென்ன டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன மொபைல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸி ஆன் எக்ஸ்டி அப்படின்ற மொபைல் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா eighteen thousand five four fif four ninety கொடுத்துருக்காங்க. அது டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக சிக்ஸ்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன மொபைல் பார்த்தீங்கன்னா Lenovo five K five note, இது பார்த்தீங்கன்னா thirteen thousand five hundred, discount ப்ரைஸோட eleven eleven thousand five hundred கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸி ஆன் எயிட், இது fifteen thousand nine hundred, discount price fourteen thousand nine hundred. Next six six P special edition, அது பார்த்தீங்கன்னா forty forty two thousand nine hundred ninety eight கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக thirty five thousand nine eight nine hundred ninety eight கொடுத்துருக்காங்க. Mi five ஓகேங்களா, Mi five twenty four twenty five thousand ஓகேங்களா, அது டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக twenty two thousand sorry twenty three thousand கொடுத்துருக்காங்க. Sony Xperia Z five premium, இது பார்த்தீங்கன்னா forty four thousand nine ninety கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக three eighty three eighty thousand nine ninety கொடுத்துருக்காங்க. You Eureka plus, இது பார்த்தீங்கன்னா six six hundred six thousand five hundred கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்குறாங்க. இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, Flipkart வந்து உங்களுக்கு குடியரசு தின விழா முன்னிட்டு உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டோட மொபைல்ஸ்க்கு நிறைய மொபைல்ஸ் கொடுத்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மொபைல்ஸ், நீங்கள் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு, சிறப்பு சலுகை என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். மறக்காமல் இந்த சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் பட் ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.